கர்த்தருக்குன்னு கொடுக்கணும். ஆமென். உன் தசம பாகத்தை நீ யாருக்குன்னு கொடுக்கணும்? கர்த்தருக்குன்னு கொடுக்கணும். நீ கார் வச்சிருக்கனா கர்த்தருக்குன்னு கொடுக்கணும். உன் மொபைல் வச்சிருக்க அதை கர்த்தருக்குன்னு பயன்படுத்தணும். அல்லேலூயா. நீ எதை வச்சிருந்தாலும் கர்த்தர் நாம மகிமைப்படும்படிக்கு நீ செய்ய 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 உன் வாழ்க்கையில வெற்றி ஏராளமாய் வரும். என்ன வரும்? வெற்றி ஏராளமாய் வருவதற்கு நாம இன்னைக்கு என்ன பண்ணணும்? ஒரு தீர்மானம் எடுக்கணும். எதை செஞ்சாலும் நான் கர்த்தருக்கு. நைட் எஞ்சி தண்ணி குடிக்கியா? யோசிக்கணும். கர்த்தருக்காக நான் குடிக்கிறேன். ஆமென். ஏன்னா இதனால நான் நல்லா இருப்பேன். புசிக்கிறேன்னா நான் கர்த்தருக்காக உண்ணுறேன், நான் நல்லா இருப்பேன். போய் சொல்லுவேன் எல்லாத்துட்டையும், அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத. இன்னைக்கு நிறைய டாக்டர்கிட்ட என்ன பண்ணால், சுகர்னு ஒருத்தன் போயிட்டான்னா உடனே சார் டாக்டர் ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காரு. சார் இது என்ன மஞ்சள், இது என்ன சோப்பு, தம்பி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது மஞ்சையெல்லாம், தம்பி இது என்னது ஐயா சோப்பு, இதெல்லாம் இதை தான் சாப்பிடணும். அப்புறம் ஐயா சுகருக்கு மட்டும் நீ என்ன பண்ணுத, இதை சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடணும். அப்புறம் ப்ரெஷருக்கு டாக்டரே யோசிப்பார், அப்போ இது அப்போ இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ப்ரெஷர் வராது எப்படி? அதான் நான் சொன்னேன், உனக்கு பைபிளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்னா டாக்டரே குழம்பிடுவார், நீனும் குழம்பிடுவ. சுகருக்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்காரு, அப்படி தானே? என்ன சொல்லுதாரு? மஞ்சள் கலர் அட்டையில் எழுதியிருக்க பூரா சாப்பிடக்கூடாது, ஆனால் சுகருக்கு இதெல்லாம் சாப்பிடணும். ஆனால் ஊடையில் ப்ரெஷர் வேறு இருக்குது. அப்போ ப்ரெஷருக்கு சாப்பிடும்போது இந்த வலது பக்கம் எழுதியிருக்காருல, அப்போ இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது. அப்போ சுகருக்கும் சாப்பிட முடியாது, அவன் ப்ரெஷருக்கும் சாப்பிட, உள்ளே என்ன தான் சாப்பிடணும்? ஈரம் மண்ணை தான் சாப்பிடணும். நடுசில் என்ன வருது? ஈரம் மண்ணு வருது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, உன் வெற்றியுள்ள வாழ்க்கையில் நீ ஒரு வெற்றியான வாழ்க்கையை வாழணும்னா முதல்ல நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வமாக இருக்கணும்னா, வெற்றியாக வாழணும்னா நாமெல்லாம் முதல்ல என்ன சொல்லணும்? நான் என்ன குடித்தாலும் என் கர்த்தருக்காக குடிப்பேன், நான் என்ன சாப்பிட்டாலும் என் கர்த்தருக்காக சாப்பிடுவேன், நான் என்ன செஞ்சாலும் என் கர்த்தருக்காக செய்வேன். கைகளை தட்டி கர்த்தருக்கு மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்கணும். நான் சபைக்கு வந்தால் யாருக்காக வருவேன்? என் கர்த்தருக்கென்று வரணும். சபையில் ஒரு வேலை செய்ய சொல்லுதாங்கன்னா என்ன யாருக்கென்று செய்யணும்? ஒரு பாயை விரிக்கிறது, ஒரு சேரை போடுறது, ஒரு விஷயத்தை செய்கிறதுனா அது யாருக்காக செய்யணும்? நமக்கு என்ன, நமக்கு செய்யணும், அது அவ கிடக்கல, நம்ம போயிடுவோம். அதுதான் தப்பு. நாம் ஊழியம் செய்யணும். என்ன செய்யணும்? நாமெல்லாம் என்ன செய்யணும்? ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. நீங்கள் கர்த்தருக்காக செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் ஒரு ப்ரமோஷன் ஒர்க்கரை கொடுத்துருப்பாரு, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல தாளந்தை கொடுத்துருப்பாரு. நீங்கள் போய் நாலு ஆத்மாவை ஆதாயப்படுத்தினா நற்செய்தியை சொல்லலாம், எங்கள் சர்ச்சைக்கு வான்னு சொல்லலாம். இது கர்த்தருக்காக செய்கிறீங்க.
அப்போ நீங்கள் எதை செஞ்சாலும் என்ன செய்யணும்? கர்த்தருக்காக செய்யணும். அல்லேலூயா, ஆமென். நம்முடைய சுயநலத்தின் காரணமாக தேவ சித்தத்திலிருந்து வியாகுலத்தை நாம் அறிந்து கொள்ளாமல் பிரச்சனை வந்த பிறகு சிந்திப்பதின் பயன் ஒன்றுமில்லை. அல்லேலூயா. சுயநலத்தில் நீ எல்லாம் செஞ்சேன்னு வையேன், நான் இதான் சொன்னேன் இவ்வளோ நேரம். என்ன சொன்னேன்? சுயநலம். உன் சுயநலத்திலே நீ செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா ஒரு நாள் உருப்படாது, பிரச்சனை வரும். ஆனால் நீ எதை செஞ்சாலும் கத்தரை வச்சு நீ செஞ்சேன்னா, கத்தரை வச்சு குடிச்சேன்னா, கத்தரை வச்சு சாப்பிட்டேன்னா, கர்த்தரை வச்சு செஞ்சேன்னா அங்கே உனக்கு என்ன வராது? பிரச்சனை வராது. அல்லேலூயா சொல்லுங்க. அதனால தான் உன் சுய புத்தியின் மேல் சாயாத. உன் விசுவாசம் யார் மேலே இருக்கணும்? உன் நம்பிக்கை யார் மேலே இருக்கணும்? நீ யாரை வச்சு செய்யணும்? யாரை வச்சு செய்யணும் பாப்பா? கர்த்தரை வச்சு தான் செய்யணும். கர்த்தரை வச்சு செய்யாமல் நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு செஞ்சேன்னா பிரச்சனை. அல்லேலூயா, அல்லேலூயா. எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்காகவே செய்ய வேண்டும். நாம எல்லாம் சொல்லுவோம், தேவனுடைய நான் எதை செஞ்சாலும், நான் எதை செஞ்சாலும் தேவனுடைய மகிமைக்காக, மகிமைக்காக செய்வேன். இதான் தேவ சித்தம். கையை தட்டி தேவனுடைய சித்தத்துக்குள்ள நீ இருக்கும்போது எதை செஞ்சாலும் தேவனுக்கென்று செய். அங்க பொல்லா.